சேரன்மகாதேவி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கத்தின் சார்பாக தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்கள் முடிவுப்படி நீண்ட நாள் கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருநெல்வேலி மாவட்டம் சேரன்மகாதேவி வட்டாட்சியர் அலுவலகத்தில் வைத்து நடந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு கால முறை ஊதியத்தை ரத்து செய்து காலமுறை ஊதியம் டி பிரிவு வழங்கிட வேண்டும். அரசு ஆணை எண் முப்பத்து மூன்று திருத்தம் செய்து கிராம உதவியாளர்களுக்கு கருணை அடிப்படையில் வேலை வழங்கிட வேண்டும். இறந்துவிட்ட மற்றும் ஓய்வு பெற்ற கிராம உதவியாளர்களுக்கு ஜிபிஎஸ் பிடித்தம் செய்த பணப்பலனை உடனடியாக வழங்க ஆணை பிறப்பிக்க வேண்டும். புதிய ஓய்வு ஊழியத்தை ரத்து செய்ய பழைய ஓய்வு ஊதியத்தை வழங்கிட வேண்டும் என்ற கோரிக்கைகளை வைத்து ஆர்ப்பாட்டம் செய்தனர். இக்கூட்டத்திற்கு சேரன்மகாதேவி வட்ட தலைவர் அண்ணாதுரை தலைமையிலும் பிச்சுக்குட்டி முன்னிலையிலும் சேதுராமானந்தம் வரவேற்புரை, சேரன்மகாதேவி வட்ட பொருளாளர் பாலசுப்பிரமணியன், மாவட்ட மகளிர் அணி தலைவி கனகலட்சுமி, மாவட்ட துணை செயலாளர் செல்வகுமார் ஆகியோர் சிறப்புரையாற்றினர் மற்றும் பல கிராம உதவியாளர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர்.
திருத்தம் செய்.
அரசாணை முப்பத்து மூணை திருத்தம் செய், திருத்தம் செய்.
அரசாணை முப்பத்தி மூணை திருத்தம் செய்.
அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து. கிராம உதவியாளர் சங்கம், கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம்.
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம், தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம். தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர்களுக்கு
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளருக்கு வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக. வரையறுக்கப்பட்ட கால காலமுறை ஊதியம் வழங்கிடுக,
வரையறுக்கப்பட்ட கால ஊதியத்தை உடனே வழங்கிடு,
வழங்கிடுக, வழங்கிடுக.
வழங்கிடுக, வழங்கிடுக.
கிராம உதவியாளருக்கு நான்காம் முறைக்கு இணையான டி பிரிவு ஊதியம் வழங்கிடுக.
கிராம உதவியாளருக்கு நான்காம் நிலை இணையான டி ஊதியம் வழங்கிடுக.
கிராம உதவியாளருக்கு கிராம நிர்வாக அலுவலக ஐம்பது ஐம்பது சதவீத பதவி உயர்வு
கிராம உதவியாளருக்கு கிராம நிர்வாக அலுவலக ஐம்பது சதவீதம் பதவி உயர்வு
உடனடியாக வழங்கிடுக, வழங்கிடுக.
உடனடியாக வழங்கிடுக, வழங்கிடுக.
கிராம உதவியாளருக்கு வழங்கிடுக, வழங்கிடுக.
கிராம உதவியாளருக்கு வழங்கிடுக, வழங்கிடுக.
கரு கருணை அடிப்படையான அரசு பணியை உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக.
கருணை அடிப்படையான அரசு பணியை உடனடியாக வழங்கிடுக, உடனடியாக வழங்கிடுக.
திருத்தம் செய், திருத்தம் செய்.
திருத்தம் செய், திருத்தம் செய்.
அரசாணை முப்பத்தி மூணை திருத்தம் செய், திருத்தம் செய்.
அரசாணை முப்பத்தி மூணை திருத்தம் செய், திருத்தம் செய்.
உடனடியாக திருத்தம் செய்.
உடனடியாக திருத்தம் செய்.
ரத்து செய், ரத்து செய்.
ரத்து செய், ரத்து செய்.
புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய், ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து. பழைய பென்ஷன் திட்டத்தை அமல்படுத்து. கிராம சங்கம், கிராம ஒற்றுமை, கிராம சங்கம்.
தமிழ்நாடு அரசு கிராம உதவியாளர் சங்கம். கிராம.
அதாவது எங்களுக்கு வந்து ஆ, ஆமா, நாலம்ச கோரிக்கையை வலியுறுத்தி ஆ, நாலம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கவன ஆ, கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். ஆ, நம் முதல் வந்து எங்களுக்கு வந்து இந்த கருணை முப்பத்தி மூணு ஜிஓ ரத்து செய்து கருணை அடிப்படையில் உடனடியாக இந்த கிராம உதவியாளர்களுக்கு ஆ, பணி அமர்த்த வேண்டும். இரண்டாவது, நாங்கள் எங்களுக்கு வந்து நீண்ட நாளாக கோரிக்கையான டி பிரிவு ஊதியத்தை எங்களுக்கு உடனடியாக த- தர வேண்டும். அடுத்தபடியாக எங்களுக்கு வந்து விவோ கிராம நிர்வாக அலுவலக பதவி உயர்வு வந்து ஐம்பது சதவீதமாக எங்களுக்கு கூட்டி அஹ், அந்த பணியையும் எங்களுக்கு அமர்த்தி தர வேண்டும். அஹ், அடுத்த சிபிஎஸ் வந்து புதிய பென்ஷன் திட்டத்தை ரத்து செய்து பழைய பென்ஷன் திட்டத்தை வந்து எங்களுக்கு அமல்படுத்தணும். இது வந்து நாங்கள் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக நாங்கள் வந்து கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நாலு பன்னெண்டு இருபத்தி நாலில் பண்ண இருக்கோம், மாலை அஞ்சு முப்பதுக்கு மேலே. அதுக்கு அடுத்தபடியாக மாவட்ட ஆட்சித்தலைவரத்தில் வந்து ஏழு பன்னெண்டில் நாங்கள் பதிமூணு பன்னெண்டில் ஆர்ப்பாட்டம் பண்ணதாக ஆஹ், முடிவு பண்ணி மாநில சங்கம் மூலமாக முடிவு பண்ணி.
உன் பேரை சொல்லு.
வேற வந்து அஹ், சேர்மா அண்ணாதுரை வட்ட தலைவர், சேர்மாதி வட்ட தலைவர்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.